ஆபிரகாம் எந்த இடத்துல அந்த வார்த்தையை சொல்றார்? நமக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுது இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா ஆபிரகாமுக்கு தெரியும். அந்த இடத்தை கண்டு, அந்த இடத்தை கண்டதும் அடுத்த கேள்வி வருது, ஆட்டுக்குட்டி எங்க? அந்த இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துல நடக்க போகிறது இது ஆபிரகாம் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத காயம். ஆனா ஆபிரகாம் சொல்றார், கர்த்தர் பார்த்து கொள்வார். அதோடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? அவன் என்ன சொன்னானோ அதுவே அந்த இடத்துக்கு பேராயிட்டான். யெகோவா ஈரே என்று சொல்லப்பட்டது. இயேசுவின் நாமத்துல எந்தெந்த காரியத்துக்கு இந்த வார்த்தையை சொல்லி நடக்கிறீர்களோ அந்த காரியத்துக்கு அப்படியே ஆக கடவது என்று இயேசுவின் நாமத்தில் மனதார உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உண்மையிலே இந்த சிச்சுவேஷன் இன்னைக்கு நாம இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ள போய் கொண்டிருக்கும் போது நாம என்ன நினைக்கிறோம்னா, பலிபீடத்திலிருந்து என்னை பார்த்து ஒரு வார்த்தை வராதா, ஏ கர்த்தர் பார்த்துக் கொள்வார், இப்படி சொல்லுவார் அப்படி நினைச்சு வந்தா ஒண்ணுமே பேச மாட்டாரு. ஆமென். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் யாருக்காக இந்த வார்த்தை ஆண்டவர் இப்படி பேசுறான்னு தெரியல. இந்த வார்த்தை ஆபிரகாமுக்கு யாரோ சொன்னதல்ல, ஆபிரகாம் சொல்ற வார்த்தை. இன்னைக்கு சில பாதையில உங்களுக்கு சுத்தி இருந்து இந்த வார்த்தை வரல, ஆனா கர்த்தர் விரும்புகிறது நீ சொல்லுன்றார். நீ வாயை திறந்து சொல்லு, கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லு. இந்த பாதையில எல்லா காரியத்தையும் என் கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆமென். வேதத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது அல்ல, பவுல் தானே சொல்வார், விசுவாசிக்கிறேன் ஆகையால் பேசுகிறேன். நான் விசுவாசிக்கிறேன், நான் பேசுறேன். ஆமென். கர்த்தர் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் இன்னைக்கு உங்க விஷயத்துக்காக, ஆமென், வேற யார்கிட்ட இருந்து இந்த வார்த்தை வராது. நீங்க சொல்லுங்க. நீங்க அடுத்த ஸ்டெப் வைக்கும்போது நீங்க சொல்லி வைங்க, நீங்க சொல்லி வைங்க. எந்த அடையாளமும் இல்ல, நீங்கள் காற்றையும் பார்க்கல, மழையும் பார்க்கல, ஆனா உங்கள் பள்ளத்தாக்கு glory, உங்கள் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரம்பு. ரிபானா ஹந்தலா ரிகா ஷியதலரா. விசுவாசித்து கால் வைங்கள், விசுவாசித்து சொல்லி முன்னேறு. கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். இந்நாள் வரைக்கும் அது அப்படியே அழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்துக்கு ஆபிரகாமை நீ என்ன சொல்றியோ அதுதான் அந்த இடத்துக்கு பேரா மாற போகுது. இந்த காரியத்துக்கு நீங்க இன்னைக்கு என்ன சொல்லி நடக்கிறீங்களோ அதுதான் அதனுடைய ரிசல்ட்டா மாற போகிறது. ஆமென், ஆமென். மற்றவர்கள் பார்க்கிறபடி அல்ல, நீ நினைக்கிறபடியும் அல்ல. கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார்.